2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். Karate முனியப்பன் சுவாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சர பலன் குலம் பலன் கன்னிராசி நேயர்களே, ஓகேங்களா? இதை எப்படி நம்ம வந்து நம்ம பதிவுகளை நம்ம கோச்சர பலன் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா கன்னிராசி நேயர்கள் ஒவ்வொரு பதிவுகளும் சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஜனனமானவனே அந்த நேரம், அந்த நாள், அந்த மாதம், வருடத்தை வைத்து எப்படி நம்ம ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த ஏப்ரல் மாதம் வரக்கூடிய உங்களுக்கு உங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு எந்த கன்னிராசிக்கு எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த சாரம் வாங்கிட்டு பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் நான் பலனை சொல்லிட்டு வரோம், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கண்டக சனியில் நீங்கள் இப்போ பயணிக்கிறீங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் டேஞ்சரான சனி தான், ஓகேங்களா? ரைட். இப்போ கண்டக சனி பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. எப்போ வந்து நீங்கள் பயணிக்கிறீங்க? 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மீனராசிக்கு பயிற்சியாகி இருக்கார், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு ஜென்ம சனி, உங்களுக்கு கண்டச்சனி, ஓகேங்களா? விரைச்சனி பாதையில் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா அர்த்தசம் சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி வகையில் உங்களுக்கு கண்டச்சனி, ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இந்த மாதிரி காலகட்டங்களில்? அதாவது சனீஸ்வர பகவான் தீபம் எள்ளு தீபம் போடுறது சனிக்கிழமை சனி ஓரையில், சனி ஓரை இல்லைனாக்கா நார்மலான பொதுவான டைமெல்லாம் சனிக்கிழமையிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபம் போடுறது, அதாவது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, இந்த மாதிரி. அப்போ அந்த என்ன எப்படி தீபம் போடுறது? கருப்பு துணி ஒரு பிட்டை வாங்கி அது துண்டு துண்டாக நறுக்கி அதில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ அளவு எடுத்து எள் வச்சு சிறு மூட்டை கட்டி நல்லா சுத்தமாக நல்லெண்ணெய் வாங்கி இருமுட்டப்பாலாக ஊற்றி இதை எப்பயுமே ஊற வச்சு அப்போ தான் நீங்கள் அப்போ தான் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு எள்ளு மூட்டை எடுத்து தீபமாக நீங்கள் போடணும், ஓகேங்களா? இதுபோல் பல விதிமுறைகள் இருக்குதுங்க, ஓகேங்களா? ஒரு யாராவது பார்த்தீங்கன்னாக்கா என்ன பொட்டு வைக்கணும், கரு போட்டால், நீல பொட்டா, நீல ஜாக்கெட்டா, நீல சரட்டா, நீல வேட்டியா, நீல புடவையா, இந்த மாதிரி இரும்பு விளக்கா, இந்த கல் உப்பு வச்சு போடணுமா, ஐஸ் வச்சு போடுறதா, இந்த மாதிரி பல கோணத்தில் இருக்குங்க, ஓகேங்களா? அத்தனை சொன்னால் அது தனி பதிவாக போடுவோம், ஓகேங்களா? ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கும் நம்மளுடைய ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் நம்மளுக்கு நேர்முகம் பார்க்குறவங்களுக்கும் நேர்முகம் சொல்லிடுவோம், பார்க்காதவங்க நம்ம ஆன்லைன் மூலம் பதிவுகளை போடுவோம், ஓகேங்களா? ரைட்டு. வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பார்த்து உஷாரா சூதனமாக இருங்க. இந்த கண்டச்சனியில் பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி பிரச்சனை, தேவையில்லாத அபச்சொல்லு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் பிரச்சனை, ஓகேங்களா? சமூகத்தில் பேரு கெடுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புலாம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். சீட்டாட்டம் சூதாட்டம் சேர் மாட்டுறது, இந்த மாதிரி பயணிச்சுட்டு இருக்கிற அனைவரும் வந்து இந்த காலகட்டம் மாற்றுறது, ஓகேங்களா? எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு குழப்பறி பண்ணி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது. இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். பொதுப்படையாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன சனீஸ்வரன் என்ன பாயிண்ட்டை வாங்கியிருக்கார், உங்கள் கர்ம வினைகள் என்னங்கிறது சனீஸ்வரன் கணக்கு இருக்குது. அவர் பிரகாரம் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் அப் நடக்கும். ஓகேங்களா? சரி, பலனுக்கு போயிடலாங்களா? வாங்க, ஒரு முன்னுரை பாட்டு பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கன்னிராசி யாருக்கு அதிபதி? புதன் தான் அதிபதி. அப்போ 1 கோடி 10 கோடி அவராக தான் வரார். அப்போ ராசி அதிபதி தன் சார்ந்துக்கு 7ல் ராசிக்கு 7ஆம் இடத்து மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் வாங்க 4 கோடி 7 கோடி குருவோட சாரம் வாங்கி குருவோட வீட்லேயே பார்த்தீங்கன்னா நீச்சபங்கம் ஆகிறார். ஓகேங்களா? புதன் அங்கே மீனத்தை நீச்சபங்கம் ஆகிறார். அப்புறம் 10 கோடி பார்த்தீங்கன்னாக்கா மிதுன புதன் தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 7ல் இதே நிலை பெறார். அப்புறம் 2 கோடி 9 கோடி சுக்கிர பகவான் 2 கோடி துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 7ல். ஓகேங்களா? அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் வக்கரமாகிறார். ஓகேங்களா? அப்போ 4 கோடி 7 கோடி குரு சாரத்தில் அதே நிலை அந்த அமைப்பில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? அதே மாதிரி 9 கோடி வந்து ரிஷப சுக்கிரன் தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 7ல். ஓகேங்களா? எப்போ அதே நிலை பெறார். அப்போ ஏழாம் மீன சுக்கிரனும் மீன குருவும் 9 ரிஷப சுக்கிரனும் 2 பேரும் பாவ பரிவர்த்தனை படுறாங்க. பாக்கியாதிபதியும் 7ஆம் பாதகாதிபதியும் பார்த்தீங்கன்னா பாவக பரிவர்த்தனை படுறாங்க. அவர் வீட்டில் இவரும், இவர் வீட்டில் அவரும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து 3 கூட 8 கூடிய செவ்வாய் பகவான் அது. ஓகேங்களா? அப்போ அந்த 3 கூடிய தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 11ல் கடகத்தில் பூசம் 4ஆம் பாதத்தில் கேதோட பார்வையால் அவர் நீச்ச பங்கம் ஆகிறார். ஓகேங்களா? அப்போ 8 கூடைவன் மேச செவ்வாய் தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 11ல் இதே நிலையை பெறுறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னாக்கா 4 கூடைவன் 7 கூடைவன் குரு பகவான். ஓகேங்களா? அப்போ அந்த 4 கூடை 7 கூடை குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடை சொல்லக்கூடிய அந்த மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 9ல். ஓகேங்களா? மிருக சீரிசம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து 3 கோடி 8 கோடி செவ்வாய் சாரத்தில் குரு வந்து இப்போ வந்து பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? அப்போ 7 கூடை சொல்லக்கூடிய மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா அது தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 9ல் இதே நிலையில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 5 கோடி 6 கோடி சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் அந்த 5 கோடி மகர சனி தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 7ல் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் அந்த வீட்டு அதிபதியோட குருவோட சாரத்திலேயே பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 6 கோடி தன்சார் 2ல் இதே நிலையில் பயணிக்க கும்பசனி அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி 11 கோடி சந்திர பகவான் தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 12ல் சிம்ம சூரிய வீட்டில் மகம் சாரத்தில் பயணிக்கிறார். அது 12 கூடிய சூரிய பகவான். ஓகேங்களா? 12 கோடி சூரிய பகவான் தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 7ல் ரேவதி 2ஆம் சாரம் சொல்லக்கூடிய அந்த 1 கோடி 10 கோடி புதனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா 7ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் வாங்கி பயணிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ராசி மீன கன்னிராசி சொல்லக்கூடிய ராசியிலேயே கேது பகவான் உத்தரம் 2ஆம் பாதத்தில் சூரியனோட சாரத்தில் 12 கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா?
டைம் என்ன? இது டைம் 6 நிமிஷம் மேலே ஆயிடுச்சா? ஓகே ஓகே, படபட பலன் போயிடலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இதுக்கு என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இந்த காலகட்டங்களில் இப்போ நீங்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கலசத்தை தேடி நீங்கள் தான் போயாகணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இப்போ நம்மளுக்கு சண்டை ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நாம் போய்ட்டு தேடி பேசணும்னாக்கா அது அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக சால்வ் ஆகும்னா கண்டிப்பாக சால்வ் ஆகும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம எப்படி தான் பார்த்தாலும் சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் பண்ணவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும், புதிதாக இரண்டாம் திருமணம் பண்ணி வைக்கும், முதல் திருமணம் பண்ணி வைக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாங்க, ஒரு எஃபெக்ட் கொடுப்பாங்க அந்த இடத்துல கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து கூட்டு தொழில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதங்களை கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா பொதுவாக தொழிலை பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் அப்போ கூட்டாளி நம்பி ஏமாறுறதெல்லாம் இந்த காலகட்டம் நடக்கும். அதை பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. தொழில் அமைப்பு நல்லா இருக்குதா? ஓரளவில் சொல்லலாம் நல்லா இருக்குது. அதே ராசிதிபதி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நாம் வந்து எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து கலத்தத்திற்கு கூட்டாளிகிட்ட சமூகத்தில் விட்டு கொடுத்து வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு மோசம் இல்லாமல் ஒரு நடுநிலை ஒரு சிறப்பாக போகக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பொருளாதார நிலை இதெல்லாம் எப்படி எந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்ம கணக்கு போட்ட பிறகு அந்த கால வருமானம் வருமானம் கேட்டாக்கா பெருசாக வராது. அது உண்டான காரணத்தும் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டான எஃபர்ட்டுகள் போட்டோம்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குமா? நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ குடும்பத்தில் உள்ள நபர்கள் அனைவரும் பார்த்து இந்த காலகட்டங்களில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். அது கூட இந்த காலகட்டம் கொஞ்சம் அனுசரித்து ஓட்டிக்கிட்டோம்னாக்கா அடுத்த காலகட்டம் சரியாக போயிடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருப்பாங்க. சிலருக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். ஆனால் சிலர் வந்து பெண்களை பேர் கிடக்கூடிய அமைப்பு வரும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதான நிதானத்தோடு நம்ம இருக்கணுமா கேட்டாக்கா இருந்துக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆன்மீகத்தையே தொழிலாக பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிராமணராக இருக்கட்டும், ஒரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்லூரி ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு ப்ரொஃபஸராக இருக்கட்டும், ஓகேங்களா? ஒரு பூஜா ஸ்டோர் பண்ணுறவங்க, ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூலிகை பொருட்களை வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க, அப்போ தூரத்து பயனாளிங்க, தூரத்து பயனாளி இந்த மாதிரி டூரிஸ்ட் இந்த மாதிரி ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, ஓகேங்களா? இந்த பிகேஜி படிப்பு படிக்கிறவங்க, அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்க அனைவருக்கும் பார்த்து இந்த காலகட்டங்களில் அதாவது அது அவங்களும் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க, அவங்களும் ஒரு நல்ல லாபகரமாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு கொடுக்கும். அப்போ இரண்டாவது திருமணம் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆனால் மொதல் திருமணம் தான் சுணங்கத்தை கொடுக்கும். இருந்தாலும் ஒரு பெருசாக ஒரு பாதிப்பு இருக்கு இல்லாமல் லெவலாக போகுமா? லெவலாக போகக்கூடிய அமைப்பு இருக்குமானா இருக்கும்.
ஓகேங்களா? அப்போ எந்த அளவுக்கு நம்ம இந்த ஒரு ஆன்மீகத்தை ஒரு ஆன்மீகவாதி அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ கரெக்டான ஒரு ஆன்மீகவாதி கரெக்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கரெக்டான பாயிண்ட் போய்ட்டா கரெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு வீடு வண்டி வாகன அமைப்பில் எப்படிங்க இருக்குதுன்னு கேட்டோம்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போராட்டி தான் செயல்படுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு வீடு வண்டி வாகனம் தொழில் பண்ணுறவங்களும் சரி, அது பெறவங்களும் சரி, வாடகைக்கு வரவங்களும் சரி, கைமாற்றி போகிறவங்களும் சரி, அது கூட புரோக்கரும் சரி, அது கூட ஜாமானம் விற்கிறவங்களும் சரி, வாங்குறவங்களும் சரி, இவங்க இந்த மாதிரி இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் போராட்டி தான் நம்ம செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும் கன்னிராசினியர்களே. ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கிறனால இந்த காலகட்டங்களில் ஒரு எஃபர்ட் போட்டால் தான் புது அப்பாயின்மெண்ட்டு. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறோமா கவனத்தோட தான் அது நல்ல மார்க்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்களா லாபகரமாக இருக்கும்னு கேட்டாக்கா கவனத்தோடு எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் சிறு பயணமும் தூரத்து பயணமும் நம்மளுக்கு லாபகரமாக கொடுக்கணும், லாபகரத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டிருக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது நல்லா வெற்றி கிடைக்கும், லாபம் கிடைக்கும். கோர்ட்டு ஒரு விஷயம் நடக்குதுனாக்கா அது நம்மளுக்கு நம்ம சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு ஊழியர் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா லாபகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அந்த காலம் இருக்குமானா இருக்கும். அது ஒன்று விரயம் செலவு பயணம் வருமா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகம் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பில் எப்படி இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா அந்த பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிறு தடை தாமதத்தை ஏற்படுத்துவாங்க. இந்த காலகட்டத்தில் பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எஃபர்ட் போடுங்க, ஆனால் கவனத்தோட எஃபர்ட் போடுங்க. விடாமுயற்சியாக செய்யுங்க, ஆனால் ஒரு கவனத்தோடு செய்யுங்க. ஓகே, ஆளுங்களுக்கு சப்போர்ட்டோட அந்த இடத்துல சொத்து பற்றி எந்த ஒரு அமைப்பு தான் பாருங்கள். இல்லை ஆல்ரெடி அது இருக்கிறவங்கள இருந்தீங்கனாலுமே பெருசாக அகலக்கால வைக்க வேண்டாம், அப்படி இருக்கிற வச்சு ஓட்டுங்க. அப்போ அரசியல் தொடர்பு இருக்கிறவங்க, கலைத்துறை, மாந்திரி தொடர்பு, ஜோதிட தொடர்பு இருக்கிறவங்க, அதை பார்த்தீங்கன்னா அதாவது என்ன சொல்கிறதுங்க, அரசாங்க தொடர்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி தொடர்பு இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு நல்ல பாயிண்ட் அப்பு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கவனத்தை ஈர்க்கும்போது எதையுமே கவனித்து கூர்ந்து கவனித்து செயல்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நல்லபடி சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் அப் இருக்குமா இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு குறைஞ்சபட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு அது 2ஆம் இடம் 7ஆம் இடம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஆட்களை ஒரு நிறைய வச்சு வேலை வாங்குறாங்க. ஒரு கூலி வேலைக்கு போகிறோம், ஒரு அடிமை வேலைக்கு போகிறோம், அதாவது சாதா சம்பளத்துக்கு போகிறோம், ஒரு அரசாங்க வேலைக்கு போகிறோம், ஒரு சர்வீஸ் ஒரு அதாவது ஆட்களை வச்சு ஒரு சர்வீஸ் கேட்ரிங் வச்சு நடத்துகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளிங்க கிளினிக் வச்சு நடத்துகிறோம், ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறோம், சித்த மருத்துவம் வச்சு நடத்துகிறோம். இந்த மாதிரி நபர்களுக்கு இந்த மாதிரி தொடர்புள்ள அனைவருக்கும் ஸ்டேஷன் ஒரு அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்ல ஒரு வருவாய் இருக்கக்கூடிய தருணமாக இருக்குமான்னு கேட்டாக்கா ஒரு வருவாய் இருக்கக்கூடிய தொழில், அது சொந்தமாக தொழில் தொடங்க வாய்ப்பு இந்த மாதங்களுக்கு மேலே இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு, 12 நிமிஷம் ஆயிடுச்சுங்களா? Right, okay. இதுதான் பாயிண்ட் அப்பு. எங்க இன்னும் எவ்வளோ இருக்குது, இது ஒரு கோச்சார பலன் தான். ஓகேங்களா? அதுக்குள்ள டைம் கூட முடிக்கணுமே முடிச்சிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஏசுனா அது 15 நிமிஷம் 17 நிமிஷம் 18 நிமிஷம் போனால் புண்ணியம் அடிக்குது. சரி, நீ ஜனங்கா ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போதும் ஆன்லைன் மூலிமா நேர்முகமாக பார்க்கும்போது நம்ம சிறப்பான பலனை நம்ம சொல்லி பரிகார நிலையாக சொல்லி நம்ம மீண்டும் மேற்கொண்ட பலனை பார்த்துடலாம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம் அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.